பிரபஞ்சத்தின் வசனங்களின் வரிசை. பாதை எண் 50, வசனம் 38. மேலும் பிரபஞ்சம், பூமி மற்றும் அவற்றுக்கிடையே உள்ள அனைத்தையும் நாம் ஆறு கட்டங்களாக உருவாக்கினோம். மேலும் எந்த சோர்வும் எங்களை தொடவில்லை. பாதை எண் 25, வசனம் 59. அவர் எப்போதும் வாழ்ந்து கொண்டிருப்பவர். பிரபஞ்சம், பூமி மற்றும் அவற்றுக்கிடையே உள்ள அனைத்தையும் ஆறு படிகளில் உருவாக்கி பின்னர் மிகப்பெரிய சிம்மாசனத்தில் ஆதிக்கம் செலுத்தியவர். அவர் உருவாக்கிய அனைத்து உயிரினங்களுக்கும் பூமியின் மீது மிகுந்த கருணை காட்டுகிறார். அப்படியானால் நல்ல அறிவுள்ளவரிடம் கேளுங்கள். பத்தி எண் 10, வசனம் 3. நிச்சயமாக உங்கள் இறைவன் பிரபஞ்சத்தையும் பூமியையும் ஆறு படிகளில் கட்டங்கள் உருவாக்கி பின்னர் மிகப்பெரிய சிம்மாசனத்தின் மீது தனது ஆதிக்கத்தை நிறுவிய கடவுள். பூமியில் உதவி செய்பவர், ஆதரிப்பவர் அவருடைய அனுமதி அறிவுக்கு பிறகுதான் செய்யலாம். இதுவே கடவுள் உங்கள் இறைவன். எனவே அவரை வணங்குங்கள். நீங்கள் இன்னும் சிந்தித்து பாடம் எடுக்கவில்லையா? பாதை எண் 32, வசனங்கள் 4, 5, 6. பிரபஞ்சம் மற்றும் பூமி மற்றும் இடையில் உள்ள அனைத்தையும் ஆறு படிகளில் கட்டங்கள் உருவாக்கி மிகப்பெரிய சிம்மாசனத்தில் ஆட்சியை நிறுவியவர் கடவுள். அவரை விட தாழ்ந்தவர்களில் இருந்து உங்களுக்கு உதவுபவர், வழிகாட்டுபவர், பாதுகாப்பவர் அல்லது ஆதரவாளர், பரிந்துரை செய்பவர் யாரும் இல்லை. நீங்கள் இன்னும் பகுத்தறிந்து பாடம் எடுக்க மாட்டீர்களா? கடவுள் பிரபஞ்சத்திலிருந்து பூமிக்கு அமைப்புகளை ஏற்பாடு செய்கிறார். பின்னர் அமைப்புகள் ஒரு நாளில் கடவுளுக்கு ஏறும். அதன் அளவு நீங்கள் எண்ணம் 1000 ஆண்டுகள் ஆகும். அது திரும்பும். அமைப்பு சரிந்து சிதைந்துவிடும். கடவுள் என்பது உணரக்கூடிய மற்றும் உணர முடியாத, கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் அறிந்தவர், மிக உயர்ந்தவர், மிகவும் சக்தி வாய்ந்தவர், வெல்ல முடியாதவர், அடக்குபவர், பரந்த கருணை உடையவர். பாதை எண் 11, வசனம் 7. மேலும் உங்களில் யார் சிறந்த செயல்களை செய்வீர்கள் என்பதை சோதிப்பதற்காக பிரபஞ்சத்தையும் பூமியையும் ஆறு படிகளில் உருவாக்கியவர் கடவுள். பிரபஞ்சம் முதலில் நீர் திரவமாக இருந்தது. அவரது சிம்மாசனம் நீர் திரவத்தின் மீது இருந்தது. அந்த கட்டத்திலும் ஆதிக்கம் செலுத்தி திட்டமிட்டு செயல்படுத்தியவர் கடவுள்.
நிச்சயமாக நீங்கள் இறந்த பிறகு உயிர்த்தெழுப்பப்படுவீர்கள் என்று நீங்கள் அவர்களிடம் கூறினால், அந்த காஃபிர்கள் கடவுளின் தெய்வீகத்தன்மையையும் அவர் இறைவன் என்பதையும் உணர்ந்து மறுத்தவர்கள் நிச்சயமாக உங்களிடம் கூறுவார்கள், இது ஒரு வெளிப்படையான மந்திரம், மந்திரவாதி என்று.